வணக்கம், லோகநாதன். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண விழாவில் மகிழ்ச்சி அடையும் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் ரத்தத்தை குடித்து மட்டுமே உயிர் வாழும் எட்டு விலங்குகளை பற்றி நம்ம பார்க்கணும். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆமாங்க, பிளட் ஃபீடிங் அனிமல்ஸ்னு சொல்லுவாங்க. ரத்தம் ரத்தத்தில் புரதம் மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சில உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு விலங்குகளோட ரத்தத்தை சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் மனுஷனோட ரத்தத்தையும் சாப்பிடுது. இந்த மாதிரி பூமியில் வந்து ஒவ்வொரு உயிருக்கும் வெவ்வேறு உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது சில உலங் விலங்குகள் வந்து தாவரங்களை சாப்பிடும், சில விலங்குகள் வந்து விலங்குகளை சாப்பிடும், சில விலங்குகள் வந்து வேட்டையாடி சாப்பிடும். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு விலங்குகளும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்குது. இதில் விலங்குகளில் ரத்தத்தை மட்டுமே சாப்பிட்ற சில விலங்குகளை பற்றி மட்டும் இதை பார்க்கணும். இது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும். என்னடா இது மனிதனோட ரத்தத்தையும் சாப்பிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எதுக்காக இந்த ரத்தத்தை சாப்பிடுதுன்னா, ரத்தத்தில் புரதமும் இரும்பும் சேர்ந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சில உயிரினங்கள் வந்து அதோட வம்சம் விருத்தி அடையிறதுக்காக, அதாவது அடுத்த தலைமுறைகளை உருவாக்குவதற்காக புரதத்தையும் இரும்பையும் ரத்தத்துல இருந்து தான் எடுத்துக்குது. அதனால இது வந்து மற்ற உயிரினங்கள்லேருந்து விலங்குகளாக இருந்தாலும் சரி மனிதர்களாக இருந்தாலும் சரி ரத்தத்தை எடுத்துக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் நல்லா தெரியும், ரத்தத்தை எடுக்கிறதுலே ரொம்ப தெரிஞ்ச ஃபெமிலியரான ஒரு உயிரினம் எது அப்படின்னா கொசு தான். கொசு வந்து உலகம் புலாக பரவி இருக்கும் ஒரு உயிரினமாக இருக்கும். இதில் பெண் கொசு வந்து முட்டையை இடுவதற்காக முட்டைக்கு தேவையான இரும்புச்சத்தும் புரதமும் தேவை. அதுக்காக என்ன செய்யுதுன்னா ரத்தத்தை வந்து உறிஞ்சி எடுக்குது. இந்த உறிஞ்சி இருக்கிறது வந்து மனுஷன் விலங்குன்னு சொல்லி பாரபட்சம் பார்க்கறதுல எல்லாத்திட்டிருந்தும் அது உறிஞ்சி எடுத்துக்குது. ஏன்னா அதோட இனம் வந்து விருத்தி அடைஞ்சா போதுன்றதுக்காக அது பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே போகுது. கொசுனால நம்மளுக்கு மலேரியா, டெங்கு போன்ற பெரிய நோய்கள்லாம் இந்த ரத்தத்தை மாற்றுறது மூலமாகவே நடக்குது. ஸோ அதனால் ரத்தத்தை குடிக்கிற உயிரினங்களில் முதல் உயிரியாக இருக்கிறது கொசு தான். ரெண்டாவது உயிரினம் அட்டை. பொதுவாக அட்டைப்பூச்சி வந்து மனுஷனோட ரத்தத்தை உரியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து நன்னீர் ஆதாரமாக வச்சு தான் வாழுது. இந்த விலங்குகள் வந்து மனிதர் அல்லது விலங்குகளோட தோலில் ஒட்டிக்கிட்டு அதுலேருந்து ரத்தத்தை உறிஞ்சி இருக்குது. சக்கர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து பற்களில் வந்து பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதுலேருந்து சக் உறிஞ்சி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இதுக்கு வந்து அட்டைப்பூச்சிக்கு வந்து இருக்குது. இது ரத்தத்தை எளிதில் பாய அனுமதிக்கிறதுக்காக ஒரு வேதிப்பொருளை வெளியிட்டு அதோட வந்து நமக்கு ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துக்குது. மூணாவது நம்ம பார்க்க போகிறது வந்து கடல் லாம்ப்ரே. இந்த மீன்களுக்கு வந்து தாடையே இருக்காது. அவற்றோட வாயில வந்து சிறு பற்கள் வந்து வட்டமாக இருக்கும். அவை மற்ற மீன்களோட ஒட்டி கொண்டு அவற்றோட ரத்தத்தை வந்து உடல் திரவங்களையும் உறிஞ்சும். இவை வந்து கடல், ஏரிகள் மற்றும் ஆறுகள் இதில் எல்லாம் காணப்படுது இந்த மாதிரி ஒரு வகை மீன் வகை. அடுத்தது கேண்டிரு மீன். கேண்டிரு மீன் என்பது அமேசானோட நதியில் வாழ ஒரு சிறிய கெளுத்தி மீன் வகையைச் சேர்ந்தது. இது பெரிய மீன்களில் செவுள்களில் துளையிட்டு அவற்றில் ரத்த நாளங்களிலிருந்து ரத்தத்தை உறிஞ்சுமா. கேண்டிரு மீன் பற்றிய பல பயங்கரமான கதைகள் இருக்குது. அதெல்லாம் கட்டுக்கதை அப்படிங்கிற சொல்ல ஒரு குழுவும் இருக்குது. ஸோ கேண்டிரு மீன் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினம் தான்.
அடுத்ததாக இதுவும் நமக்கு ஃபேமஸான ஒரு உயிரினம் தான். ஒரு காலத்தில் இது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ காலப்போக்கில் அது படிப்படியாக குறைஞ்சி இருக்குது. என்ன பூச்சின்னு பார்த்தீங்கன்னா மூட்டை பூச்சி. இது மனித ரத்தத்தை உண்ணும் சிறிய இரவு நேர பூச்சிகளாக இருக்கும். பகலில் அவை படுக்கையில் உள்ள விரிசல்களில் மற்றும் பிளவு பிளவுகளில் ஒளிஞ்சிக்கும். இரவுல ஒருவர் தூங்கும்போது அவரோட ரத்தத்தை உறிஞ்சி வெளியே வரும், உறிஞ்சதுக்காகவே வெளியே வரும். மூட்டை பூச்சிகள் நேரடியாக நோய்களை பரப்புது. ஆனாலும் அது கடித்தால் அரிப்பு, சிவப்பு தோல், வெடிப்பு, தூக்கமின்மை இதெல்லாமே ஏற்படும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வேம்பியர் கிரவுண்ட் பிஞ்ச். ஆமாம், இது ஒரு பறவை. பறவை இனத்தில் என்னடா ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிடுமா அப்படின்னா வேம்பியர் கிரவுண்ட் பிஞ்ச் வந்து கலப் கலபகோஸ் தீவுகளில் வாழுகிற ஒரு சிறிய பறவை இது. இந்த பறவைகளை வந்து விதைகள் அல்லது பூச்சிகளை உண்ணும். ஆனால் வறண்ட நிலையில் இருக்கும்போது உணவு பற்றாக்குறை இந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்யணும்னா இது நேரடியாக கடற்புறாக்களை அடித்து அதோட ரத்தத்தை வந்து உறிஞ்சி குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அடுத்தது உண்ணிகள்னு சொல்லுவாங்க. இது மனிதரோட மனிதர்கள் மற்றும் விலங்குகளில் ரத்தத்தை உண்ணக்கூடிய ஒரு பிராணியாக இருக்கும். இது பெரும்பாலும் காடுகளில் மற்றும் புல்வெளிகளில் காணப்படுது. இவை தங்கள் கால்களால் ஹோஸ்டுகள் அப்படின்ற ஒட்டிக்கும் ஒட்டி கொண்டு மெதுவாக ரத்தத்தை உறிஞ்சுவது தங்கள் வாய்ப்பகுதிகளை தோல் செருகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வௌவால். நிறையா இதில் எல்லாம் பார்த்துருப்போம், பேய் கதை அதில் எல்லாம் பார்த்துருப்போம், வௌவால் தான் காட்டியிருப்பாங்க. வௌவாலோட வாயில் எப்போவுமே ரத்தம் சொட்டுற மாதிரியே நம்ம காட்டியிருப்பாங்க. ஆமாம், வேம்பியர் வௌவால்கள்னு சொல்லுவாங்க. இவை ரத்தத்தை மட்டுமே உண்டு வாழ்கிறது. இவை அளவில் சிறிய மற்றும் இரவில் சுறுசுறுப்பாக இங்கிற மாதிரி இருக்கும். அவை மத்திய மற்றும் தென் அமெரிக்காவில் சில பகுதிகளில் காணப்படுது. ஒரு பறவை அல்லது விலங்கின் தோலில் கவனமாக ஒரு சிறிய வெட்டு, அதாவது சின்ன காயம் மட்டும் ஏற்படுத்தி அதிலிருந்து ரத்தத்தை உறிஞ்சி குடிக்குது. அவற்றின் உமிழ்நீரில் ரத்தம் உறைவதை தடுக்கிற ரசாயனங்கள்லாம் இருக்குது. அதனால ரத்தம் உறிஞ்சிக்காம எளிதில் உறிஞ்சுறதுக்காக அதோட அமைப்பு வந்து எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு ரத்தத்தை குடிக்கிற பல விலங்குகளை பற்றி இன்னைக்கு ஒரு பதிவில் பார்த்துருக்கோம். இந்த பதிவில் உங்களுக்கு எந்த மிருகம் உங்களுக்கு வந்து ரத்தத்தை குடிச்சிருக்கு, இல்லை எந்த மிருகத்தை நீங்கள் இந்த மாதிரி குடிக்கும் போது பார்த்துருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி பதிவை வந்து நீங்கள் பதிவிடுங்க. மேக்ஸிமம் எல்லாரும் கொசு தான் சொல்லுவோம். இருந்தாலும் உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல பதிவு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, have a good day.